இளமயில்கள் கல் வானுவின் தவிப்பு வயது பதினெட்டு எலுமிச்சை நிறம் படப்படக்க வைக்கும் உருவம் அப்பொழுதுதான் காலேஜிலிருந்து வீட்டுக்கு திரும்பினாள் அறைக்குள் நுழைந்து புத்தகங்களை டேபிள் மேலே தொப்பெண்ணு போட்டாள் காற்றாடி புத்தானை அமுக்கினாள் நைட்டிக்கு மாறினாள் கதவை திறந்தபடி டேபிளை பார்த்தாள் இவள் தூக்கி போட்ட அதிர்ச்சியில் கெமிஸ்ட்ரி நோட்டு சரிந்து அதிலிருந்து நாளாக மடிக்கப்பட்ட பேப்பர் வெளியே வரவா என்று கேட்டுக்கொண்டிருந்தது ஏதோ கடிதம் போல் இருக்கிறதே என்ற நினைப்புடன் ஒரே தாவலில் டேபிளை அடைந்து அதை கையில் எடுத்தாள் மடிக்கப்பட்ட தாளின் மேற்புறம் இதயத்தின் படமும் அம்பும் வரையப்பட்டிருந்ததை கண்டு திகைத்தாள் இது எப்படி தன் புத்தகத்தினுள் என்ற குழப்பத்துடன் பிரித்தால் திரும்பும்போது தவறுதலாக தன் மேல் இளங்கோ மோதியது நினைவில் ஆடியது அந்த மோதலின் விளைவாய் கீழே விழுந்த புத்தக நோட்டை இளங்கோ குனிந்து எடுத்து நீட்டியதும் ஞாபகம் வந்தது சாரி சொல்லிய பின்னும் இளங்கோ ஒரு நிமிடம் அந்த நோட்டையும் தன்னையும் அழுத்த பார்த்தது ஏன் புரிந்தது இப்பொழுதுலம்போ எதையோ எதிர்பார்த்து மோதியிருக்கிறான் என்ன அது வயது வேறு என்ன எதிர்பார்ப்பான் அந்த வார்த்தை மனதில் ஓடியதும் ஏதோ உள்ள மாயாஜாலம் நிகழ்வதை உணர்ந்தால் பானு கூடவே நடுக்கமும் ஓடியது இரத்த நாளங்களில் இருட்டை கண்டு பயப்படும் குழந்தையாய் ஒரு பயம் மனதில் பரபரக்கும் மனதை அடக்க முடியாமல் அந்த கவிதையை படிக்க முயன்றாள் மயில் அகவுதல் குயில் கூவுதல் நீ என்னை ஈர்த்தல் எல்லாமே இயல்பாய் வந்த இயற்கைதானே கண்ணே அவளல்லும் மயில் தோகை விரித்து ஆடியது என்ன பானு பிரம்மை பிடிச்சு போய் நிற்கிற என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டாள் பயணத்தில் பாதி தூக்கத்தில் திடீர் பிரேக் போட்டால் விழித்த பயணியாய் அப்பாவை பார்த்தால் மனசுக்குள் ஒரு தயக்கம் கடிதத்தை மறைக்க துடிக்கும் மயக்கம் தலையை உதறி கொண்டாள் அவளை பொறுத்தவரை இந்த வீடு நெருடல் இல்லாத சிநேகிதம் அப்பா என்பவர் அனுபவம் கொண்ட அக்கறை உள்ள தோழர் கடிதத்தை நீட்டினால் வாங்கி படித்தார் சிரித்தவரை புரியாமல் பார்த்தார் அந்த இளங்கோ என் கண்ணை திறந்துட்டான் கண்ணம்மா என்னப்பா சொல்றீங்க உன்னை இன்னும் சின்ன குழந்தையாகவே நானும் உங்க அம்மாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உன் மகள் இன்னும் பாப்பா இல்லடா முட்டாள் காண்பவரை கவரும் மங்கையடா அவள்னு எனக்கு உணர்த்திட்டான் போங்கப்பா என்று வெட்கமாய் சிரித்தாள் பானு இது எத்தனாவது கடிதம் முதல் கடிதம் அப்படினா நீ இன்னும் ஆரம்பிக்கலன்னு சொல்றேன் எப்படிப்பா காதல் விஷயத்தில் ஆண்கள் அவசரக்காரர்கள் அதே நேரத்தில் பெண்கள் ஜாக்கிரதை உணர்வு உள்ளவர்கள் உண்மைதான் எனக்கே தெரியாம இந்த கடிதத்தை என் நோட்ல வச்சிருக்கான் பையன் எப்படி தெரியாதுப்பா என் கூட படிப்பவன் அவ்வளவுதான் தெரியும் ஓகோ என்று கவிதையை மீண்டும் படித்தார் ஏனப்பா உங்க பொண்ணுக்கு ஒருத்தன் காதல் கவிதை எழுதியிருக்கான் என் மேலோ அந்த பையன் மேலோ உங்களுக்கு கோபம் வரலையா ரசிச்சு ரெண்டாவது முறை படிக்கிறீங்களே கவிதையை அந்தந்த வயதின் விளைவுகள் அம்மா இதெல்லாம் ஐந்து வயதில் சாக்லேட்டுக்கு ஆசைப்படுவதும் பத்து வயதில் சைக்கிளோட்ட ஆசைப்படுவதும் எப்படி இயற்கையோ அதே போல பதினைந்து வயதில் அரும்பு மீசை முளைத்த குறும்பில் காதல் கடிதம் எழுதுவதும் இயல்புதான் பானோ என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க பின்ன சினிமா அப்பா போல் வெல்ட்டே உருவனும் சொல்கிறியா அப்படின்னா இந்த கடிதம் எழுதியது சரிதான் என்கிறீர்களா கடிதம் எழுதியது சரி என்று சொல்லவில்லை இதை படித்ததும் உன்னூல் ஏற்பட்டிருக்க வேண்டுமே அந்த சிலிர்ப்பும் அதற்கு காரணமான இந்த கடிதமும் இயல்பானது இயற்கையானது ஆனால் இதனால் ஏற்படும் விளைவு புத்திசாலிதனமாக இருக்க வேண்டும் குழப்புறீங்களப்பா குழப்பத்தில் தான் தெளிவு பிறக்கும் இயல்பான உணர்ச்சிகளை ஆராய்ந்து பார்க்கும் பக்குவம் மனதில் வளர வேண்டும் அதன் பின் விளைவுகளை சிந்தித்து பார் நலம் விழியுள்ளாமல் அதற்கு மதிப்பு கொடு பாதிப்பு வரும் என்றால் அடக்கிவிடு இப்பொழுது நான் என்ன செய்வது இளமையில் கல் அப்படினா உன்னுடைய இந்த படிக்கும் பருவத்திலே மனசை திசை திருப்புற இந்த மாதிரி கடிதங்களை கண்டு சஞ்சலப்படாமல் மனசை கல்லாக்கி கொண்டு பாடத்தில் கவனம் வை பானு யோசித்தபடி அந்த கடிதத்தை பார்த்தாள் கவிதை பரவாயில்லியதானப்பா இன்னும் முயன்றால் எலும்போ நல்ல கவினினாய் மிரளலாம் நாளைக்கு அவனிடம் என் ஆலோசனையாக இதை சொல்லிடணும் என்றவளை பெருமையுடன் பார்த்தாள் அவள் அப்பா இந்த உங்களுக்கு புரிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ